நான் ஒரு பவுல் எடுத்து அதில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதில் வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். 1 டீஸ்பூன் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இந்த கோதுமை மாவுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இப்போ இது நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு சப்பாத்தி மாவு பதத்தில் பிசையணும். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்து வந்ததும் கடைசியாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக பிசையணும். எண்ணெய் சேர்த்தா தான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா அழுத்தி பிசைஞ்சால் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகி வந்துடும். இப்போ இது இருக்கட்டும். இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வேக வச்ச உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி பொடியாக துருவணும். உங்களுக்கு துருவுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பொடியாக கூட கட் பண்ணிவிட்டு சேர்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பொடியாக துருவிட்டு தான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லா உருளைக்கிழங்கும் ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துருக்கேன். உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, 1 டீஸ்பூன் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கரம் மசாலா சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்க்கலாம். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ ஸ்டஃபிங் வந்து ரெடியாக இருக்குது. இது இருக்கட்டும். இப்போ மாவு வந்து நல்லா ஊறிருக்கு. இப்போ இதை சின்ன பால்ஸாக இந்த மாதிரி உருட்டிட்டு இதை சப்பாத்தி மாதிரி மாவு தொட்டுட்டு நல்லா தின்னாக வந்து இந்த மாதிரி தட்டணும். இது வந்து நம்ம சப்பாத்தி தட்டுற மாதிரி தட்டினதுக்கப்புறம் ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். ஒரு மூடி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா கரெக்டான ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இப்போ மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி சின்ன சைஸில் பூரி மாதிரி இந்த மாதிரி தட்டிட்டு கரெக்டாக சென்டரில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை வந்து வைக்கணும். இப்போ ஸ்டஃபிங்கை வச்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே நான் வந்து ஸ்லைஸ் சீஸ் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு வேணும்னா மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். சீஸ் சேர்த்தோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ சுற்றி கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இதை வந்து இந்த மாதிரி வச்சு லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும், இது நல்லா ஒட்டிக்கும்.
தண்ணி தொடாமல் நீங்கள் ஒட்டினீங்கன்னா நம்ம எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வந்துடும். அதனால் இதை நல்லா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிடணும். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு சைடில் அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். பார்க்குறதுக்கு டிசைனாகவும் இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஹீட்டில் வச்சதுக்கப்புறம் இதை வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணணும். இது ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா கிறிஸ்பியாகி வந்துடும். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. சைட் டிஷ் எதுவுமே இல்லாமல் நம்ம அப்படியே சாப்பிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பிரேக்ஃபாஸ்ட் இல்லை ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. உள்ளே நம்ம சேர்த்த சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.